வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான ஆனா கொஞ்சம் பழமையான விஷயத்த பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். நாம எடுத்திருக்கிற ஆதாரம் திருக்குறள்ல இருந்து அதிகாரம் 31 வெகுளாமை. அதாவது கோபப்படாம இருக்கிறத பத்தி பேசுற இந்த அதிகாரம். இதோட மைய கருத்தையும் இது ஏன் இன்னைக்கும் நமக்கு முக்கியம்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கலாமா? வாங்க கொஞ்சம் விரிவா பேசுவோம்.
ஆமா, நிச்சயமா. இந்த தலைப்பே பாருங்க, வெகுளாமை, சினம் கொள்ளாமல் இருத்தல். திருவள்ளுவர் இதுக்குன்னு ஒரு முழு அதிகாரத்தையே கொடுத்திருக்காருன்னா அதோட முக்கியத்துவம் எவ்வளவு வலுசுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். கோபங்கிறது அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு அவர் ரொம்ப ஆழமா உணர்ந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ கோபத்தை கட்டுப்படுத்துறது முக்கியம்னு சொல்றது ஓகே. ஆனா திருவள்ளுவர் பார்வையில ஏன் கோபம் இவ்வளவு தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு உணர்ச்சியா இருக்கு? அது ஒரு தனி மனுஷனுக்கும் சரி, நம்ம சமூகத்துக்கும் சரி, என்ன மாதிரி பாதிப்புகள் அதை ஏற்படுத்தும்னு அவர் நினைக்கிறார்?
நல்ல கேள்வி. திருவள்ளுவர் கோபத்தை சும்மா ஒரு உணர்ச்சியா மட்டும் பார்க்கல, அது ஒரு பெரிய அழிவு சக்தி மாதிரி பார்க்கறாரு. சொல்லப்போனா ஒரு குறள்ல சொல்ற மாதிரி தன்னைத்தானே காத்துக்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல இந்த சினத்தை மனசுல வராம பாத்துக்கணும்னு சொல்றாரு. ஏன்னா கோபம் முதல்ல கோபப்படுறவங்களே அழிச்சிடும். அது மட்டுமல்லாம நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்ச நல்ல விஷயங்கள், உங்க நட்பு, இதையெல்லாம் கூட ஒரே ஒரு நொடி கோபம் பாழாக்கிடும்னு எச்சரிக்கிறாரு.
அப்படியா? அப்போ கோபம் நமக்கே ஒரு எதிரி மாதிரி, சரிதானே? சரி, ஆனா இத கட்டுப்படுத்துறது அதுதான் பெரிய சவால் இல்லையா? தினமும் ஏதோ ஒண்ணு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நமக்கு கோபம் வருதே. இத நடைமுறையில எப்படி செய்யறது? கோபத்தை அப்படியே உள்ள அடக்கி வச்சுக்கணுமா? இதுக்கு திருவள்ளுவர் ஏதாவது வழி சொல்றாரா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. வெகுளாமைங்கிறது கோபத்தை அப்படியே மனசுக்குள்ள போட்டு பூட்டி வைக்கிற விஷயம் இல்ல. கோபம் ஏன் வருது, அந்த காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு அதனால என்னென்ன தீமைகள் வரும்னு உணர்ந்து அந்த கோபத்துக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது, அதுதான் முக்கியம். திருவள்ளுவர் கோபத்தை நெருப்போட ஒப்பிடுறார் பாத்தீங்கன்னா. அது பட்ட இடத்தோட நிக்காது, பக்கத்துல இருக்கிற நல்லதையும் சேர்த்து எரிச்சுடும்னு சொல்றார். அதனால கோபம் வரும்போது ஒரு நிமிஷம் அதனால என்னென்ன இழப்பு வரும் அப்படின்னு யோசிச்சாலே போதும், அந்த கோபத்தோட வேகம் குறையும்னு ஒரு மாதிரி மறைமுகமா சொல்றார். நம்ம அறிவை பயன்படுத்தி அந்த உணர்ச்சிக்கு அடிமையாகாம இருக்கிறது, அதுதான் வழி.
ஓ, புரியுது. அப்போ கோபத்தை சும்மா அடக்கறதில்ல, அத புரிஞ்சுகிட்டு கையாளணும். சரி, அப்போ இதனால, அதாவது கோபத்தை கட்டுப்படுத்துறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்? திருவள்ளுவர் என்ன சொல்றார்? மன அமைதி கிடைக்குமா, இல்ல வேற ஏதாவது பலன்கள் இருக்கா?
நிச்சயமா நிச்சயமா. முதல்ல நீங்க சொன்ன மாதிரி மன அமைதி அது கண்டிப்பா கிடைக்கும். கோபம் இல்லாதப்போ நம்மால ரொம்ப தெளிவா யோசிக்க முடியும், சரியான முடிவுகள் எடுக்க முடியும். நம்மளோட நல்ல குணங்கள் அது பாதுகாக்கப்படும். முக்கியமா நம்ம உறவுகள் இருக்கு இல்லையா, அதுங்க பாதிக்கப்படாம இருக்கும். திருவள்ளுவர் சொல்ற மாதிரி முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கூட சினம் கொள்ளாமையிலிருந்து தான் வருது.
இது ஒரு தனி மனுஷனோட வெற்றிக்கும் சரி, ஒரு சமூகத்தோட நல்லிணக்கத்துக்கும் சரி, இது ரொம்ப அடிப்படைன்னு அவர் நினைக்கிறார்.
அப்போ இது கிட்டத்தட்ட 2000 வருஷம் பழமையான ஒரு அறிவுரை. ஆனா இன்னைக்கும் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி, பொது வாழ்க்கைக்கும் சரி, அப்படியே பொருந்தது இல்லையா?
ரொம்ப ரொம்ப அருமையா சொன்னீங்க. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த அதிகாரத்தோட சாரம், கோபம்ங்கிறது நமக்கும் சரி, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் சரி தீங்கு செய்யக்கூடிய ஒரு சக்தி. அதை நம்ம அறிவை கொண்டு கட்டுப்படுத்துறது மூலமா நாம நம்மையும் நம்ம உறவுகளையும் நம்ம மன அமைதியையும் பாதுகாத்துக்க முடியும். அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. கோபத்தை அடக்குறது அது ஒரு தற்காப்பு மட்டும் இல்ல, அது ஒரு அறம் சார்ந்த செயலும் கூட.
ஆமா.
ஆமா, சரி. அப்போ கேக்குற உங்களுக்கான ஒரு சின்ன சிந்தனை இதுதான். நாம எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்துல கோபப்படுறோம். இப்போ திருவள்ளுவர் சொன்ன இந்த அறிவுரைய கேட்ட பிறகு உங்க வாழ்க்கையில கோபத்தை நீங்க எப்படி பார்க்க போறீங்க? இந்த காலத்துல உண்மையிலேயே இந்த வெகுளாமைய கடைபிடிக்கிறதுக்கு என்னென்ன நடைமுறை வழிகளை நீங்க யோசிக்கிறீங்க? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.